Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி திருநாள் திங்கட்கிழமை நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலமா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் தீபாவளி திருநாள் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. மேலும் எனது இனிய உளமார்ந்த தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. அனைவருக்குமே wish you many more happy Deepavali day நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யார் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிமையான உளம் கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான திருமண நாள் மற்றும் இதர சுபகாரிய தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான இருளான நிலைகள் விலகி உங்களது வாழ்வில் ஒளி கிடைத்து புத்துணர்வு பெற இன்றைய தினம் முதல் நான் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், வறுமை, கல்லாமை போன்ற அனைத்து விதமான விஷயங்களும் உங்களை விட்டு, இருளான விஷயங்கள் உங்களை விட்டு விலகி உங்களது வாழ்வில் ஒளி பெருகி வாழ்வில் சிறந்த நிலையை அடைய இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இனிய உளமார்ந்த தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்று முதல் புதிதாக நீங்கள் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கங்க. மனசார கூட நான் யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டேன், நான் உண்டு எனது உழைப்பு உண்டு என்று எனது உழைப்பால் உயர நான் முயற்சி செய்வேன் என்று அனைவரும் உறுதி எடுத்துக்கொள்ள நான் இன்றைய தினம் முதல் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அவ்வாறு மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் மற்றவர்களை துன்புறுத்தாமல் உங்களை உழைப்பை மட்டுமே நம்பி முன்னேற துடிக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திடவும் இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. சில முக்கியமான விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 24ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் தீபாவளி பண்டிகை தினங்க. கூடவே இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே 4 கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். ராசிக்கு 4ஆம் இடத்தில் மிகச்சிறந்த வகையில் சனி பகவான் சிறப்பான சூழ்நிலையில் அமைந்துள்ளதால் இன்றைய தினம் இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள் அமைப்புகள் காரணமாக நல்ல ஒரு வளர்ச்சி கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுங்க. வருமானங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு திருப்தி தரக்கூடியதாக அமையும். தொழில் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தமான தினமாக, மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் கண்டிப்பா சந்தோஷமான ஒரு நாளுங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதன் மூலமாக உங்க உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்க ஏதாவது விளையாட்டுல விளையாடணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நீங்க விளையாட திட்டமிடலாம். அதுக்கான திட்டத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க.
இன்றைய மாலைய நேரம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் உங்களது குழந்தைகளுடன் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை செலவிடுவது நல்லதுங்க. மாலை பொழுது மிக மிக இனிமையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களது குழந்தைகள் மூலமாக இருக்கிறதுனால அவர்களோடு நீங்கள் நேரத்தை கழித்து விடுவது நல்லதுங்க. உங்களது வாழ்க்கை துணையின் அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலரான உங்களது அன்புக்குரியவரின் கண்கள் பொய் சொல்லாது. அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக உணர்ந்து கொள்ள முடியும். சில சிறப்பான விஷயங்களை உங்களது அன்புக்குரியவரின் கண்கள் உங்களுக்கு சொல்ல இன்றைய தினம் காத்திருக்குங்க. சரியானவர்களிடம் உங்களது திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது உங்களை பற்றிய புதிய நல்லெண்ணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவீர்கள். ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு இல்வாழ்க்கையில் சின்ன சின்ன சண்டைகள் வந்து போனாலும் உங்களுக்கு என்றுமே நினைத்து மகிழும்படியான பொன்னான நாளாகவே இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை அமையப் போகிறது. எனவே எந்த விதமான குறைபாடும் இல்லாத மகிழ்ச்சியான திருநாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட் உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நமது rasi palangal குறித்து உங்களுக்காக நாங்கள் போடக்கூடிய வீடியோ குறித்து எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. ஸோ அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்புக்காக நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான நல்ல நியூஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்து அதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது தகராறுகள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாமே நிலைமை மாறி இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் ஒரு ஆனந்தமான தினமாகவே உங்களுக்கு அமையப்பெறுங்க. இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க இளஞ்சிவப்பு கலர் யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு இளஞ்சிவப்பு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் சூழ்நிலை தகுந்தவாறு பேசுவது நல்லதுங்க. நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் உயர் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். தொலைபேசியில் பேசினாலும் சரி, நீங்கள் சூழ்நிலை தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பேசுறதும் நடந்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியங்க. பண வரவுகளை கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் மாலை நேரத்தில் பண வரவு கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் நீங்க ஈடுபாடாக இருப்பீங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யறதுல இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா நீங்க காணப்படுவீங்க. புதிய முயற்சிகளுக்கு உங்களுக்கு நல்ல முயற்சிக்கேற்ப நல்ல மாற்றமான சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அனைத்து விதமான முயற்சிகளையும் இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கும் அப்படிதான். நீங்கள் பொறுமையா முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சிறந்த ஒரு எதிர்காலம் காத்திருக்குங்க. அதிலும் குறிப்பா மெஷினரி தொடர்பான பணியில இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப பொறுமையா இன்னைக்கு நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களது பொறுமை மூலமாக உங்களுக்கு முயற்சிகள் மூலமாக எதிர்காலம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்க தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவிடலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது நோட்டிஃபிகேஷன்கள், வீடியோ நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி கிடைத்திட இப்போதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆயிருங்க. ஸோ எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் அமையும். மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.